Hi, welcome to Magizhini's kitchen. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஊற வச்சிருந்த பச்சை பட்டாணியையும் ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரில் விசில் விட்டு வேக வச்சுக்கிடலாம். அதுக்கு இடையிலேயே குருமாவுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயமும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வெங்காயம் தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ குருமா பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை அது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த டைமில் கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. என்னட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால நான் சேர்க்கலை. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அது கூட வெட்டி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கட்டும். அதுக்கு இடையில நம்ம குருமாவுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துற வேணாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா, அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிறணும். சோம்பு வந்து ஒரு வாசனைக்காக தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து சோம்போட வாசனை பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிராம்பு இல்லைன்னா பட்டை எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து வதக்கி விடணும். மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்ததையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அது கூட தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொதிக்க விடணும். ஏன்னா அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு. குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாவே வந்து பச்சை வாசனைலாம் போய் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் அது கூட சேர்த்து மசாலா கூட சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடணும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி. ஃபைனலாக அதில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். பூரி, சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக வரும். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய்.